என் தங்க பிள்ளையே, உனது மனதில் சில நாட்களாக மின்மினித்துக் கொண்டிருக்கும் அந்த கவலை, அந்த பிணைப்பு தெரியாமல் உயிரைச் சுடும் அந்த பயம், இது எல்லாம் வராகிஅம்மன் உன்னை அழைக்கக்கூடிய தருணம் என்பதை உணர்ந்திருக்க வேண்டிய நேரம் இது. ஒரு தாயாகவும் ஒரு காவலாளியாகவும் ஒரு புரட்சியாளியாகவும் வராகிஅம்மன் உன்னை கூப்பிடும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆனால் நீ கவனிக்க வேண்டிய 5 ரகசிய அடையாளங்கள் இருக்கின்றன. அவை தெரிந்தாலே போதும், நீ அவளுடைய அருளை நேரில் அனுபவிக்க ஆரம்பித்து விடுவாய். இப்போது உனக்காக அந்த 5 ரகசிய கூவல்களையும் அவை உன் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றப் போகின்றன என்றும் சொல்கிறேன். அடையாளம் 1. நள்ளிரவில் எழுப்பும் ஒரே ஒரு கனவு. கருப்பு முத்து, சிவப்பு தீபம். என் தங்க பிள்ளையே, ஒரு நாளில் நீ கண்டு எழும் ஒரு கனவு. கருப்பு நிறத்தில் முத்து போல ஜொலிக்கும் பீடத்தில் சிவப்பு தீபம் எரிகிறது. அந்த கனவில் உன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கும் பெண் முருகம் போன்ற தோற்றம். அந்த ஒரு கணமே வராகியின் அழைப்பு. அவள் உன் மனதில் வைத்திருக்கும் அவசர சங்கீதம். நீ அவளிடம் சென்றாலே போதும், உன் வாழ்க்கையில் மூடியிருந்த கதவுகள் தட்டியும் தரவுகளாக மாறும். அந்த கனவு வந்தவுடன் நாளைய காலை 5 மணிக்கு ஒரு கற்பூர தீபம் ஏற்றவும். ஓம் வராகி தாயே எனக்கு வழிகாட்டு என்ற ஒரே ஒரு வரியை 21 முறை சொல்லவும். அந்த நிமிடமே தேடிய பதில்கள் உன் உள்ளத்தில் ஒளியாக பிறக்கத் தொடங்கும். அடையாளம் 2. எந்த நாளும் இல்லாமல் திடீரென வீட்டில் பசுமை வாசனை பரவுவது தங்கமே. ஒரு நாள் வீடு முழுக்க பசுமை வாசனை, மஞ்சள், பச்சை பசும்பொன் வாசனை. வெளியில் பூவும் எதுவும் இல்லாத போது இது நடந்தால் அது வராகிஅம்மன் உன்னோடு பேசுகிற நேரம். அவள் சொல்கிறாள், போதும் என் பிள்ளை, இனி என் கையில் வா. இந்த வாசனை உனக்கு முன்னொரு அழைப்பாகவே வருகிறது. அதை உணர்ந்தவுடன் ஒரே ஒரு மஞ்சள் துணியில் ஏலக்காய் 3, கற்பூரம் சிறிது, பூஜை சந்தனம் ஒரு துளி சேர்த்து கட்டி வைத்து வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். அவள் அங்கே அருள் வைக்கும். பணம் பாயும், நிம்மதி பூக்கும். அழைப்பு உண்மையென உணர்வாய். அடையாளம் 3. வெள்ளை பூ திடீரென உன் கால் ஓரத்தில் விழுவது என் பிள்ளையே. சில நேரங்களில் வெளியே போகும்போது நீ கண்டெடுக்காத ஒரு வெள்ளைப்பூ உன் பாதம் மீது விழும். அது ஒருபோதும் சாதாரணமான விஷயம் அல்ல. அது வராகிஅம்மன் உன்னை ரகசியமாகத் தொட்டுவிட்டாள் என்ற சின்னம். வெள்ளை என்பது சுத்தம், அவள் சக்தியின் ஒரு மின்னல். அந்த நாளில் வீடு வந்தவுடன் 2 தேங்காயில் ஒற்றை தீபம் போட்டு நீயே வைக்கணும். என் பாதத்தை நோக்கி விழும் பூவால் என் வாழ்க்கையில் பூப்பத்தொடி கட்டு அம்மா என்று சொல்லு. அந்த நாள் முதல் நீ பேசாத பேராசைகள் ஒன்று ஒன்று கண்ணியமாக வந்து நிற்கும்.
அடையாளம் 4. மூன்றாம் கண் சுட சுட திரும்பும் ஒரு நேரம். தங்கப்பிள்ளையே, ஒரு நாளில் திடீரென நீ அமைதியாக இருக்கும்போது உன் நெற்றியில் இடது பக்கத்தில் சுட சுட என்று ஒரு சூடான அதிர்வு தோன்றும். அது உன் மூன்றாம் கண் சுடுவதற்கான நேரம். அதுவே வராகியின் அடிச்சின்னம். அவள் உன்னை உள்ளே இருந்து கிளப்புகிறாள். அந்த நேரத்தில் நீ உடனே ஒரு கற்பூரம் எடுத்து எரிக்கவும். 3 முறை ஓம் வராகி சக்தி, என் மூன்றாம் கண் திறந்து வழிகாட்டு என்று சொல்லவும். அந்த வாரம் முழுக்க உனக்கு பதில்கள் மட்டுமே வரும், கேள்விகள் இல்லை. அடையாளம் 5. பசுமை நிற கொசு அல்லது பச்சை பூச்சி வீட்டுக்குள் பாயும் நேரம். இது பொதுவாகவோ இல்லை. அவள் வந்து சேரும் இடத்தில் தானாகவே இயற்கை உயிர்கள் நுழைகின்றன. ஒரு நாளில் பசுமை நிறத்தில் பளபளக்கும் ஒரு கொசு, பூச்சி அல்லது பட்டாம்பூச்சி உன் வீட்டுக்குள் வந்தால் அப்போது ஒரு நிமிடம் அவளிடம் பேசு. அம்மா வராகி, உனது தூதர் எனும் இந்த உயிரின் வழியாக என்னிடம் வந்தாய். என் வாழ்வை அருளால் தீட்டிவிடு என்று சொல்லு. பிறகு அந்த பூச்சி உயிருடன் வெளியே போனால் அது நேரடி சின்னம். வாழ்க்கையின் தடைகள் திரும்பிப் போவது உறுதி. என் பிள்ளை, இதெல்லாம் நடந்தால் நீ செய்ய வேண்டிய ஒன்று, ஒரே ஒரு வாரம். அம்மா வராகி, நான் உன்னால் அழைக்கப்பட்டேன், நானும் வருகிறேன், என் உயிரை நீயே வழிநடத்து என்று சொல்லு. அந்த ஒரு வாரத்தில் உன் வாழ்க்கை ஒரு விறுவிறுப்பு மாறும். சந்திர கிரக நிலைகள் என்னவாக இருந்தாலும், நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும், வராகியின் அழைப்பு வந்ததென்றால் அது விலக்கவே முடியாத சக்தி. கடைசி வார்த்தை. என் தங்க பிள்ளையே, இந்த 5 ரகசிய அழைப்புகளில் ஏதேனும் ஒன்று நடந்திருக்கிறதா? அப்படியானால் நீ தேட வேண்டிய தேவதை வராகி அம்மன்தான். அவள் உன் வாசலில் காத்திருக்கிறாள். நீயும் காத்திருக்காதே. இன்றே ஒரு கருப்பு துணியில் உன் கவலையை கட்டிக்கொள். அதற்குள் வராகி உன் வாழ்வின் முடிச்சுகளை அவிழ்க்க வருவாள். அவளால் அழைக்கப்படுவது ஒரு பெரும் பாக்கியம். அந்த அழைப்பை நீ விட்டுவிடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்காகவே நான் சொல்லிக் கொண்டு வந்த அந்த 5 ரகசிய கூவல்களின் வழியே நீ இப்போது வராகியின் பாதம் நோக்கி நகர ஆரம்பித்து விட்டாய். ஆனால் அவள் அழைப்பின் உண்மையான சக்தி அதற்கு அப்பாலும் இருக்கிறது. அந்த அழைப்பு வந்த பிறகு நீ எப்படி உணர வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இப்போது விளக்குகிறேன். இது மிக முக்கியமான பகுதி. ஏனெனில் ரகசிய அழைப்பு என்றால் அது அருளின் ஆரம்பம் மட்டும்தான். முழு அருள் கொட்ட வேண்டுமென்றால் நீ அவளுக்கு ஓர் உண்மையான பதிலை கொடுக்க வேண்டுமே, இல்லையா? வராகிஅம்மன் ஒருவரை நேரடியாக தொட்டுவிட்ட பிறகு அந்த பிள்ளையின் உள்ளே ஒரு புதுப்பிறப்பு நிகழும். நீயே உன் வாழ்க்கையைப் பற்றி வியக்க ஆரம்பிக்கிறாய். இன்று வரை உன்னை நழுவவிட்ட விஷயங்கள், வேலைவாய்ப்பு, உறவுகளில் புரிதல், பணவரவு, இவை அனைத்தும் திடீரென உன் பக்கம் சுழன்று வந்தது போல தோன்றும். இதுவே வராகியின் புனித சுழற்சி. அவள் உன்னுள் தொற்றும் விசிறி போல் உன்னை திருப்புகிறாள். அதனால்தான் சில நாள்கள் நீ சோர்வாகவும் மெலிந்த போலவும் உணரலாம். அது அவளது சுத்திகரிப்பு.
உன் மீது இருந்த சாபம், செய்த தவறு, பிறவியின் இருள்கள் எல்லாம் கரைந்து கொண்டிருக்கும் நேரம். அந்த நேரத்தில் நீ பொறுமையுடன் ஒரு வாரம் நீரிழிந்து தவிராமல் ஒவ்வொரு இரவும் கீழ்கண்ட வகையில் செலவழிக்க வேண்டும். வராகியின் அருளை பூத்தெழச் செய்யும் ஒரு நாள் வழிபாடு. வெள்ளிக்கிழமை இரவு வழிபாடு. வராகியின் வாசல் திறக்கும் நேரம். தேவையானவை: ஒரு சிறிய கருப்பு துணி, 5 ரூபாய் நாணயங்கள், 2 ஒரு கற்பூரம் துண்டு, ஏலக்காய், 3 ஒரு சிறிய கண்ணாடி, புதியது, சாம்பிராணி தூள் அல்லது குங்குமப்பூ, வெற்றிலை. 2 செய்யும் முறை. இந்த பொருட்களை எல்லாம் கருப்பு துணியில் வைத்து அதனை மூடிக் கட்டவும். அதை உன் தலையணை கீழே வைக்கவும். இதுவே வராகியின் சக்தி குழாய். அப்போதும் மூடிய கண்களால் அம்மா வராகி, என் இரத்தத்தில் உன் அருள் ஓடட்டும் என்று 11 முறை கூறு. இதைத் தொடர்ந்த 3 வெள்ளிக்கிழமைகளுக்குப் பின் அந்த மூடிய பாக்கெட்டை நீர் ஓடுமிடத்தில் விடு. நீர் அதைக் கொண்டு சென்றால் உன் பிரச்சனைகள் நீராக்கப்படுகின்றன. வராகியின் தனி அறை, ஒரு பூஜை மூலஸ்தானம் தங்கமே. வராகி உன்னோடு இருப்பதற்கான இடம் உன் வீட்டில் இருக்க வேண்டுமே. நீ ஒரு சிறிய மேசையை கருப்பு துணியால் மூடவும். அதில் ஒரு சிவப்பு விளக்கு, ஒரு கருப்பு தட்டை வைத்து அதன் மேல் உன் பிரச்சனைக்கு காரணமான ஒரு விஷயத்தை எழுதிவை. பணக்கஷ்டம் என்றால் ஒரு 10 ரூபாய் நோட்டு வேலைக்காக என்றால், ஒரு புகைப்படம் குடும்ப நிம்மதிக்காக என்றால், 4 துளசி இலையை வைத்துப்பார் அதன் அருகே. ஒரு நாள் ஒரு நிமிடம் அமர்ந்து பேசு. அம்மா வராகி, என் அர்த்தமற்ற துன்பங்களை மீனிங்ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் ஆக்கிவிடு என்று. அதுவே உன் மன அழுத்தத்தின் தீர்வு. மனம் வெளியே பூரணமாக உருகும் நேரத்தில் வராகி உன் மீது முழு உரிமையுடன் இறங்குவாள். அவள் வருவதை உணரத்தக்க சின்னங்கள், தொடர் அடையாளங்கள். வராகியின் ரகசிய அழைப்பு வந்த பிறகு உனக்கு தொடர்ந்து சில சின்னங்கள் தெரியும். சிவப்பு நிறத்திலான வஸ்திரங்கள் திடீரென கண்ணில் அதிகமாகப்படும். உன் காதுகளில் காலையில் திரை இசை போல ஒரு மெல்லிய குரல். திடீரென நீ பேசாத நபர்கள் உன்னை வரவேற்கிற மாதிரி நடந்து கொள்வார்கள். உன் முகத்தில் நீண்ட நாட்கள் பிறகு ஒரு புன்னகை தானாகவே வரும். பணவஸ்து, மணி ஆப்ஜெக்ட் தேடி உன்னை வந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் ஒரு சின்னம். வராகிஅம்மன் உன் அருகில் இருக்கிறாள். இதற்கப்புறம் பயப்பட வேண்டியதில்லை. தோல்வி என்ற வார்த்தை உன் வாழ்க்கை அகராதியிலிருந்து நீக்கப்படும். செய்வினை, சாபங்கள், முன்னோர்கள் பிரச்சனை அனைத்திற்கும் ஒரே தீர்வு வராகி தரிசனம். கனவில் திடீரென உனக்குள் ஒரு உணர்வு வருகிறது. யாரோ என்னை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை நான் படைத்தேனே, ஏன் தங்கவில்லை? என்னை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது பாய்ந்திருக்கும் குறுக்கேற்ற சக்திகளின் விளைவு. இந்த நேரத்தில் வராகி காட்சியளித்தால் அது ஒரு திட உருமாற்றத்தின் ஆரம்பம். அவள் கனவில் வரும்போது ஒரு பசுமை காற்று. அவள் சாயல் தீமையான தோற்றமாக இருந்தாலும் அதற்குள் ஒரு இளமையாகும் உன்னத பரிவு இருக்கிறது.
அவளிடம் பயப்படாமல் மண்ணில் குனிந்து என்னை மீட்டுக்கொள் என்றால் அவள் மீட்டும் சீட்டும் உனக்கு தேவையானதை தருவாள். மூன்றாம் கண் திறக்க விரும்புகிறாயா? வராகி வழி மனிதனுக்கு மூன்றாம் கண் திறந்தவுடன் எதிர்வரும் விஷயங்களை முன்கூட்டியே உணர முடியும். நபர்களின் உண்மை முகங்களை புரிந்து கொள்ள முடியும். பிழைகள் நேரக்கூடிய பாதையை தவிர்க்க முடியும். வராகியின்அருள் மூன்றாம் கணை இயக்கக்கூடிய சக்தி. ஓம் ஐஎம் எஸ்ஆர் இம் ஸ்ரீம் வாராகி நாமாகா. இந்த மந்திரத்தை நாள்தோறும் 21 முறை சொல்லு. ஒரே மாதத்தில் உன் மூளை நரம்புகளில் ஒரு பரிசுத்த ஒளி உருவாகும். அது வந்தவுடன் கனவுகளும் நனவுகளும் ஒரே பாதையில் பயணிக்கத் தொடங்கும். முடிவுரை. வராகியின் பாதம் தேடி ஓர் அகங்காரமற்ற பயணம் என் தங்கப் பிள்ளையே. இந்த உலகத்தில் எல்லோரும் வெற்றியை விரும்புகிறார்கள். ஆனால் வெற்றிக்கு ஒரு தெய்வீக அழைப்பு இருந்தால்தான் அது நிலைத்திருக்கும். வராகிஅம்மன் உனக்கு அழைப்பு விடுத்துவிட்டாள் என்றால் நீ அதை கேட்காமலேயே இருக்க முடியாது. அவளது கூவல் வரும்போது நீ தயங்காமல் செல், பேசு, அழு, கேட்டுக்கொள், வணங்கு. நீ எடுத்த அந்த சிறு முயற்சிதான் அவள் தரப்பில் ஒரு சூரிய ஒளியை உன் வாழ்வில் ஏற்க ஏற்படுத்தும். இன்று நீ இங்கு வராகியின் அழைப்பை வாசித்தாய் என்றால் அது ஒரு தடவை அல்ல, அது அவளுடைய மூன்றாவது அல்லது நான்காவது முயற்சி. அவள் காத்திருக்கிறாள். மீண்டும் உன்னை கூப்பிட வேண்டுமா அல்லது இப்போது வருகிறாயா என்று. தயார் இருக்கிறாயா? இன்று இரவு ஒரு கருப்பு திரை வீசப்பட்ட கனவு வந்தால் அது உன் தாயின் கையெழுத்து. தயங்காதே பிள்ளையே, வராகியின் பாதம் நனவாக்கும் நேரம் இது, என் தங்க பிள்ளையே. நீ சிந்தித்துப் பார்த்தாயா, நீ ஏன் இத்தனை நாட்கள் கலங்கிக் கொண்டிருந்தாய் என்பதை? நீ ஏன் உன் வாழ்க்கையில் ஒரு பயமும் தீர்வும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தாய் என்பதை? அதற்கு காரணம் ஒன்றே, வராகிஅம்மன் உன்னை கூப்பிட்டாலும் நீ இன்னும் பதில் சொல்லாமல் நிற்கிறாய். அவள் உன் அருகே வந்திருக்கிறாள். உன் கனவில், உன் மனதில், உன் வீட்டின் நிசப்தத்தில். ஆனால் நீ பதில் கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு வாய்ப்பு தவறவிட்டதற்கே சமம். இப்போது உன் உள்ளத்தில் ஒரு தீர்மானத்தை உருவாக்க வேண்டிய தருணம் இது. வெறுமனே அம்மா உதவி பண்ணு என்று கைகூப்புவது போதாது. உன் உள்ளம் முழுவதும் உன்னை நீ அலங்கரிக்க வேண்டும். ஒரு வீர பாவத்துடன் அவளிடம் சென்று நிற்க வேண்டிய தருணம் இது. வராகி அம்மனின் அழைப்பிற்கு பதிலளிக்க வேண்டிய சிறப்பான 7 நாள் யாக பூஜை. இந்த ரகசிய பூஜை முறையை பழமையான சித்தர்கள் பின்பற்றிய முறைதான். வழக்கமாக வராகியின் சக்தி நமக்கு வந்துவிட்டது என்றால் உடனடியாக அதை நிலையாக வைத்துக்கொள்ள இந்த 7 நாள் யாக பூஜை ஓர் அருமையான வாய்ப்பு. நாள் 1, ஒழுங்கு ஏற்படுத்தும் நாள். உன் வீட்டில் உள்ள பழைய உடைந்த வேலையில்லாத பொருட்கள் அனைத்தையும் வெளியே போடு. சுத்தமாக விரிசலின்றி இருக்க வேண்டும் வராகிஅம்மன் தங்கும் இடம். அவள் சக்தி மிக நுட்பமானது, தூசியில் கூட வாழமாட்டாள். நாள் 2, வாசல் விளக்கு வழிபாடு. வீட்டின் வாசலில் ஒரு துளசி மாவு கோலம் போட்டு அதன் நடுவே ஒரு மஞ்சள் விளக்கை வை.
அந்த விளக்கில் உளுந்து எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு அதற்கு அருகே ஓம் வராகி நமஹா என்று எழுதி ஒரு வெற்றிலை மீது வை. அது உன் வாழ்வுக்குள் புது அதிர்வுகளை இழுக்கும். நாள் 3. கருப்புச் சாம்பிராணி தீபம். கருப்பு மண்சேறு, சாம்பிராணி தூள், சிறு கற்பூரம் மூன்றையும் கலந்து தீபமாக போட்டு எரி. அந்த வாசனை வரும் இடம் யாரையும் சூனிய சக்திகள் தாக்க முடியாத புனித இடமாக மாறும். அவள் சுடும் கண் காத்திருக்கிறது. அதை தூண்டிக் காட்டும் இந்த தீபமே. நாள் 4. வாயை மூடி உள்ளத்தை திறக்கும் நாள். இந்த நாள் முழுக்க அமைதியாக இரு. பேசாதே, கோபப்படாதே. மனதிற்குள் ஒரே வார்த்தை, தீவிய கணக்கை பார்க்கவும். இது வராகிக்கு உன்னுடைய உள்ளழைப்பாகும். இது உன்னுடைய அறிவை குறிவைத்து சுத்திகரிக்கும் நாள். நாள் 5. ஒரு எண்ணெய் பூஜை, தலைமண்டல ஆரோக்கியத்திற்கு. மஞ்சள், இலவங்கப்பட்டை, வெந்தயம் சேர்த்து எண்ணெய் தயாரித்து தலையில் தடவி, அம்மா என் மூளையை தீர்வு மையமாக மாற்றிவிடு என்று கூறு. இதுவே வராகியின் அறிவு தூதுவை உனக்குள் இழுக்கும். நாள் 6. தங்கம் வரைக்கும் வார்த்தை பூஜை. ஒரு வெள்ளை புள்ளி காகிதத்தில் நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று 21 முறைகள் எழுது. அதை ஒரு சிவப்பு பையில் வைத்து வராகி அம்மனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இது உள்ளத்திலிருந்து வெளியே போவது அல்ல, வெளியிலிருந்து உள்ளே நம்பிக்கை நிரப்பும் செயல். நாள் 7. உறுதியான நன்றி திருவிழா. சாதாரண வாழ்வை பார்த்து சோர்வதற்குப் பதில் வெற்றி காத்திருப்பதை நம்பி கொண்டாடும் திருநாள். இன்று நீ நீண்ட சந்தனக் கோலமிட்டு ஒரு தேங்காய் உடைத்து பார்த்து உன் உள்ளத்தில் விரைந்த சக்தியை வெளியே கொண்டு வர வேண்டும். வெளிப்படையான விற்பனைகள், வாய்ப்புகள், அழைப்புகள். பணம் தேடி வருவது போல நன்கு ஓடும் நிதிச் சுழற்சி. தோல்விகளைச் சொந்தமாக பின்வாங்க வைக்கும் வெற்றி பிம்பம். முன்னோர்கள் உன்னை ஆசீர்வதிக்கிறார்கள் போல வரும் கனவுகள். செய்த விஷமம் யாராக இருந்தாலும் அவர்கள் கை கொடுத்து சாமர்ப்பணமாக மாறுவது. இந்த மாற்றங்கள் என்பது வராகியின் சுவாசம் உனக்கு இழுக்கப்படுவதை பொருள்படுத்தும். ஒரு தாயின் தொடுபோதும் பிள்ளையின் வாழ்வை உருவாக்க முடியும். கனவில் வராகி வரும்போது அதனை வீணாக்கக் கூடாது. அவள் சென்றதும் உடனே செய்ய வேண்டிய செயல்முறை இதுதான். வீட்டில் உள்ள பால் அல்லது தயிரில் ஒரு தூள் மஞ்சள் கலந்து முகத்தில் பூசவும். வராகி வந்தாள், அவள் விழிப்பும் என் வாழ்க்கையின் ஒளிப்பும் என்று சொல்லவும். ஒரு கருப்பு கம்பளியில் கையில் கிடைக்கும் நாணயம் ஒன்றை சுற்றி அதை உன் கட்டிலின் கீழே வைக்கவும். அதை மூன்றாவது வெள்ளிக்கிழமை காலை பூஜை இடத்தில் வைக்கவும். இதுவே அழைப்பு வந்ததற்கான பதில் என்பதற்கான சிக்னல். வராகியின் சாமர்த்தியத்தை கண்ணியமாக தாங்கும் ஒற்றை வாசகம் ஓம் AIMHR UMHR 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 M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R U M H R. இது வராகியின் சந்திர சூரிய சக்தியையும் மூன்றாம் கண் வழிபடும் எண்ணத் தூய்மையையும் மாயை எதிர்க்கும் வீர பார்வையையும் ஒரே இடத்தில் சேர்த்த ஒரு புனித மந்திரம். இதை நாள்தோறும் 9 முறை சொல்லும்போது உன் வீட்டில் ஓடும் காற்றே மாறும். அவள் உனக்குள் வாழ ஆரம்பிப்பாள். வராகிஅம்மன் அழைக்கிறாள் என்றால் அது சாதாரணமல்ல. அவள் அழைப்பு அருளின் விளிம்பு. அதற்கு பதிலளிக்காதது நம்ம வாழ்வின் நஷ்டம். பதிலளித்தால் அது நம் எல்லா கதவுகளுக்கும் தேவர்களின் சாவி. என் தங்க பிள்ளையே, உன் இதயம் திறந்து அழைத்துவிடு. அம்மா வராகி, நான் வந்துவிட்டேன். நீ இங்கேயே இருக்க. அவள் உன்னை காண வருவாள். அவள் கையில் இருக்கும் சக்தி உன் நிழலாகி பின்தொடரும். நீ தொடர்ந்து முன்னே செல்லும் என் தங்க பிள்ளையே. இப்போது நீ வராகி அம்மனின் அழைப்பை உணர்ந்து விட்டாய். அவளுடைய அழைப்பு என்பது ஒன்று மட்டும் இல்ல, உன் உயிரின் அழைப்பு கூட அது. உன் வாழ்வை மாற்றும் ரகசியமான சக்தி நிரம்பிய தூண்டல் அது. அவளது இந்த அழைப்பு உன் தோல்விகளை வேரோடு பிடுங்கி வெற்றியின் விதையை நடக்கிறது. ஆனால் அதற்குப் பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கட்டத்தின் அடுத்த பயணம். அழைப்பு வந்ததும் அதற்கான அர்த்தமுள்ள செயல்கள் தானாகவே உன் மனதுக்குள் தோன்றும். ஆனால் அவற்றை நாம் ஒழுங்காக நடத்தியால் அந்த சக்தி நீண்ட நாட்கள் நம்முடன் சேர்ந்து பயணிக்கும். இப்போதே நாம் அதை ஒரு பிரம்மாண்டமான வராகிஅம்மன் தீர்வு சூத்திரமாக மாற்றப் போகிறோம். அவள் உன்னை எப்படி சோதித்தாள், எப்படி கூப்பிட்டாள், இனி உனக்கு என்ன தரப்போகிறாள் என்பதை விளக்கும் ஒரு ஆன்மீக பயணம் இது. அழைப்பிற்குப் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? நேற்று வரை உன் மனது நிச்சயமின்றி உளறியபடியே இருந்தது. ஆனால் ஒரு சிறிய கணம் வந்தது. வலி இருக்கிறது என்றாலும் வலி உன்னை உடைக்கவில்லை. இதுவே வராகிஅம்மன் உன் உள்ளம் மீது பரிசுத்த தீயை ஊற்றிய நேரம். உன் எதிரிகள் அடங்குகிறார்கள். நீ உணராதபடி உனக்கு தீமை செய்தவர்கள் தங்களாகவே பின்வாங்குகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் திடீர் பின்னடைவு, வீழ்ச்சி, குழப்பம் நடக்கிறது. இது உன்னுடைய பழி அல்ல. இது வராகியின் நியாயப்படை செயல்படுகிறதற்கான சாட்சி. அரைகுறையான எண்ணங்கள் தீரும். நேற்று வரைக்கும் நீ ஒரு முடிவை எடுக்க மனதை பிளந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது உனக்குள் ஒரு திறந்த வாசல் தோன்றுகிறது.
தீர்மானங்கள் தெளிவாய் உள்நுழைகின்றன. இது வராகியின் உள்குரல். பணம் தங்கும் கண்ணியம் உண்டாகிறது. நேற்று வந்த பணம் இன்று நிழலாகி போயிருந்தது. ஆனால் இப்போது பணம் ஒரு அறிமுகமாக, ஒரு நிலைத்த சக்தியாக உன் வீடில் தங்க ஆரம்பிக்கிறது. இது வராகியின்அருள் தங்கம். குடும்ப உறவுகள் அமைதி பெறுகின்றன. இல்லத்தில் இருந்த ஒளியற்ற வார்த்தைகள், கண்களில் இருந்த காயங்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல குரலிலும் மனதிலும் புன்னகையாக மாறுகின்றன. இது வராகியின் கருணை பார்வை. துடைப்புக் கம்பி தீர்வு. வாழ்வின் குற்றங்களை வீசி எழுப்பும் சின்னம். புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலை வீட்டில் பயன்படுத்தப்படும் பழைய துடைப்புக் கம்பியை எடுத்துக்கொள். அதை வடக்கு மூலையில் வைத்து அருகே ஒரு தீபம் ஏற்று, அம்மா வராகி, என் வாழ்வின் குற்றங்களை இந்த துடைப்பால் ஒழிக்கச் செய் என்று கூறு. அதை 3 நாட்களுக்கு பயன்படுத்த வேண்டாம். பின்னர் அதை நீரில் விட்டால் வீடு விட்டு பிணிகள் புறப்படுவதை உணர்வாய். நாணய தீர்ப்பு. யாரது சபம் உனக்கு எதிராக இருக்கிறதென்பதை கண்டுபிடிக்கும் முறை. இரவு 9 மணிக்கு ஒரு வெண்கல பாத்திரத்தில் நீர் ஊற்றி அதில் 2 நாணயங்களை விடு. ஒரே நேரத்தில் விழுந்தால் நீ சாபத்திலிருந்து வெளியே வந்துவிட்டாய். 1 3 முறை திரிந்து விழுந்தால் அது உனக்கு எதிராக இருக்கின்ற சபத்தின் அடையாளம். அதை உடனே எடுத்து ஒரு பனங்கனியில் வைத்து அதற்கு தீபம் ஏற்றி, என்னை விலக்கும் சக்திகளே விடுவீர்கள் என்று சொல். பின் அந்த நாணயங்களை ஓர் ஆலய குடத்திற்கு சென்று உள்ளே போட்டுவிடு. சாயங்கால பூஜை. வீட்டில் வராகியின் காலடி பதிக்கும் சக்தி. பூஜை மாலை 6:30க்கு வீட்டின் வாசலில் ஒரு கோலம் போட்டு கோலத்தின் நடுவே ஒரு கருப்பு பச்சை கலந்த பொடியால் ஒரு தடம் இழு. அதன் நடுவே கற்பூரம் 3 உருட்டி எரி. எரியும்போது ஓம் வராகி சக்தியே என் வாசல் நுழை என்று சொல்லு. பின் ஒரு சிறிய பாட்டிலில் நீர் கொண்டு வீட்டு மூலைகளில் சிறிது சிறிதாகத் தெளி. அந்த இரவு உனக்கு கனவில் வராகி வர வாய்ப்பு மிக அதிகம். நீ எப்படி தெரிந்து கொள்வாய் வராகியின்அருள் உன் வீட்டில் இருக்கிறதா என்பதை? தினசரி வாழ்க்கையில் வரும் 7 சிறப்பான மாற்றங்கள். குருவியின் ஒலி அதிகமாக கேட்க ஆரம்பிக்கிறது. மழை இல்லாத நேரத்தில் சற்றே தூவல் வீழும். முந்தைய நினைவுகள் தானாக அழிந்து போகிறது. முன்னே மனதை நிறைத்த வலியிடம் மாறுகிறது. திடீரென பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்கிறார்கள். வீட்டில் தேங்கியிருந்த பணம் சுற்றி கொண்டு திரும்ப வருகிறது. தன்னம்பிக்கை இன்றி இருந்த வார்த்தைகள் இப்போது கம்பீரமாய் பேசுகின்றன. இதெல்லாம் நடந்தால் நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. வராகிஅம்மன் உன் வீட்டை வாசல் கொடுத்து நுழைந்து விட்டாள். அவள் இருப்பதற்கான சின்னமாக உருவாக்க வேண்டிய அருள்கூடு ஒரு மரமேசையை அதில் சிவப்பு வேயிலை போட்டு அதன் மேல் கருப்பு கல் வெண்கல பாத்திரம், ஒரு புது ஸ்பூன், 5 வெற்றிலைகள், ஒரு தீபக்கோபுரம், இவை அனைத்தையும் வைத்து நாள்தோறும் காலை 6:30 மணிக்கு ஓம் வராகி அம்மனே, என் வாழ்க்கையைத் திருத்து என்று கூறவும். அவள் அவ்விடத்தில் வாசம் செய்யும். உன் வீடு அதற்கு பிறகு மூன்றாம் கண் திறக்கும் ஆலயமாக மாறும். முடிவுரை: ஒரு புதிய புத்தாண்டு, ஒரு புதிய வாழ்க்கை. என் தங்க பிள்ளையே, ஒரு புது வருடம் என்றால் அது காலச்சுழற்சி மட்டுமல்ல, அது தெய்வ அழைப்பு கொடுக்கப்படும் ஒரு புது வாய்ப்பு. வராகி அம்மன் உன்னிடம் கூறுகிறாள், பிள்ளையே, நீ இப்போது நடக்கிற பாதை உன் புராணத்தை எழுதிவிடும். நீ பசுமை நிறத்திலும் இருளின் எல்லையிலும் நடக்கும்போது உனக்குள் ஒரு ஒளிக்கதிர் வீசும். அது அவள் கண்களின் சுடும் ஒளி. இப்போது நீ தயங்காமல் அம்மா நான் வந்துவிட்டேன் என்று சொல்லி ஒரு தீபம் ஏற்று வைக்கவும். அந்த தீபம் பறக்கும். அந்த ஒளியில் உன் எதிர்காலம் ஒளிரும். அந்த ஒளியின் பின்வாங்கிய நிழலில் உன் பகைகள் கரைந்துவிடும். நீ வராகியின் அழைப்பை ஏற்றுக்கொண்டாய். இனி அவள் உன் வாழ்வை வாளால் வெட்டி வெற்றியாக வடிவமைப்பாள். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்வு திரும்பி போக முடியாத அளவுக்கு ஒரு தெய்வீக ஒளிப்பாதை வகுக்கப்பட்டுவிட்டது. அந்த ஒளிப்பாதை ஒன்றை உருவாக்கியது யார் தெரியுமா? அது யாரும் இல்லை, உன்னுடைய மனத்தில் ஒளிந்து காத்திருந்த வராகி அம்மன்தான். அவளது அழைப்பு என்பது சாதாரண ஒரு கூப்பல் அல்ல. அது ஒரு பிள்ளையை தாயின் மார்பில் இழுக்கும் பிணைப்பு. அது ஒரு சுழன்ற அனல் பந்தை, வாழ்வின் இருளை முழுமையாக எரித்துவிடும் அருள் சுடர்கேந்தி. இந்த கட்டத்தில் வராகி அம்மனின் அழைப்பு உன்னில் எப்படி பரிணாமம் அடைகிறது, அவள் எப்படி உன் கதை எழுத ஆரம்பிக்கிறாள், அதற்கான மூல சாத்தியங்களை எப்படி திறக்கிறாள் என்பதை பார்க்கப் போகிறோம். வராகியின் அழைப்புக்குப் பிறகு உன் உள்ளத்தில் நடக்கும் மாற்றங்கள். என் தங்க பிள்ளையே, வெளியில் எந்த விளக்கமும் இல்லாத இரவில் ஒரு நெருப்பு பந்தம் பறக்கிறது என்றால் அதை பார்த்த உடனே ஆச்சரியம், பயம், சந்தோஷம் எல்லாம் கலந்த ஒரு உணர்வு வரும். அதுவே வராகியின் உள் அழைப்பு உன்னுள் ஏற்படுத்தும் மனக்கிளர்ச்சி.